ஹாய் நண்பா நண்பீஸ், ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லா ஸ்கூல்லேயும் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் மட்டும் இப்போதைக்கு பொருந்தும். ஃப்யூச்சரில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ப்ரைவேட் ஸ்கூல்லையும் வந்தால் நல்லாயிருக்கும். அது என்ன விஷயம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஸ்கூல் லெவலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் ஹேபிட்டை வந்து ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்காக நம்ம கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய இனிஷியேட்டிவ் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஆயில் போர்டு திட்டம் அப்படின்னு ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலில் அதிக எண்ணெய் கொழுப்பு உணவுகளால் ஏற்படக்கூடிய உடல்நல பாதிப்புகள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு பலகை இல்லை டிஜிட்டல் டிஸ்பிளே வைக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது ஸ்கூல் கேம்பஸில் இந்த உணவகம் இல்லை வரவேற்பறை இல்லை கூட்டரங்கு இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக கூடக்கூடிய இடங்களை வைக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. மாணவர்களாகட்டும் ஊழியர்களாகட்டும் அதிக எண்ணெய் கொழுப்பு உணவுகளை தவிர்ப்பதற்காக நல்ல உணவு பழக்கத்தை கொண்டு வருவதற்காக தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதனால் தினசரி பார்வையில் வந்து அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு ஆரோக்கிய உணவு பழக்கம் வந்து உருவாகும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை உணவுகளை குறைப்பதற்காக சுகர் போர்டு அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போ வந்து ஆயில் போர்டு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணாங்க. நகரப்புறங்களில் பார்த்தீங்கன்னா 5 பேரில் ஒருத்தருக்கு அதிக எடையுடன் இருக்காங்களாம். எதனாலனா இந்த உணவு பழக்க வழக்கங்கள், குறைந்த உடற்பயிற்சி இது போன்ற காரணமாக குழந்தை பருவத்திலே பார்த்தீங்கன்னா உடல் பருமன் வந்து ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருது. நம்ம இந்தியாவில் 2021 பார்த்தீங்கன்னா 18 கோடி பேர் அதிக எடையுடன் இருந்தாங்களாம். 2050க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த எண்ணிக்கையை வந்து 50 கோடியாக அதிகரிக்கும் அப்படின்னு கணித்திருக்காங்க. அதனால் சிறு வயதிலே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆரோக்கிய உணவின் முக்கியத்துவம் புரிந்து கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. இது வந்து பழக்கமாய் மாறி நீண்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுடைய வாழ்நலத்தையே மேம்படுத்தும் சொல்கிறாங்க. கல்வியாக கூட உடல் நலத்தையும் ஒருங்கிணைக்கும் முயற்சியில் இப்போ ஈடுபட்டிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் மட்டும் இல்லாமல் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையும் இது மாதிரி விழிப்புணர்வுலாம் பண்ணாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சின்ன வயசுலேயே இந்த உடல் பருமன்லாம் பாதிக்காமல் நல்ல ஆரோக்கியமான உணவை வந்து உண்ணுவதற்காக ஒரு முயற்சியாக இருக்கும். இது மாதிரி எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையும் செய்யணுன்ட்டு என்னுடைய வேண்டுகோள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.